வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் நாற்பத்தொன்று முதல் ஐம்பது வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. நாற்பத்தொன்று. மனாதிகட் கரிய மதாதீத வெளியாம் அனாதிசிற் சபையி லருட்பெருஞ் ஜோதி. மனம், புத்தி போன்ற கருவிகளால் எட்ட முடியாததாய், மதங்களைக் கடந்த மதாதீத வெளியாய், தொடக்கமில்லாத அனாதி ஞானச் சபையில் விளங்குவது அருட்பெருஞ்ஜோதி. நாற்பத்திரண்டு. ஓதிநின் றுணர்ந்துணர்ந் துணர்தற் கரிதாம் ஆதிசிற் சபையி லருட்பெருஞ் ஜோதி. நூல்களை ஓதுவதாலும் சிந்திப்பதாலும் மட்டுமே முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியாத ஆதி முதற்பொருளாய் சிற்சபையில் விளங்குவது அருட்பெருஞ்ஜோதி. நாற்பத்தி மூன்று. வாரமு மழியா வரமுன் தருந்திருவாரமு தாஞ்சபை யருட்பெருஞ்ஜோதி. அன்பையும் வாரம் எக்காலத்திலும் அழியாத பேரின்ப வாழ்வையும் அருளுகின்ற தெய்வீக அமுதம் போன்ற சபையே அருட்பெருஞ்ஜோதி. நாற்பத்தி நான்கு. இழியா பெருநல மெல்லா மளித்தருள் அழியா சிற்சபை யருட்பெருஞ்ஜோதி. குறைவில்லாத பேரானந்த நலன்கள் அனைத்தையும் வாரி வழங்கி தான் எக்காலத்திலும் அழியாமல் நிலை பெற்றுள்ள சிற்சபையே அருட்பெருஞ்ஜோதி. நாற்பத்தைந்து. கற்பம் பலபல கழியினு மழிவுறா அற்புதன் தருஞ்சபை யருட்பெருஞ்ஜோதி. யுகங்கள் கற்பங்கள் பல கடந்து சென்றாலும் அழியாமல் நிலைத்திருந்து ஆன்மாக்களுக்கு பேரதிசயமான ஞானத்தை வழங்கும் சபையே அருட்பெருஞ்ஜோதி. நாற்பத்தாறு. எனைத்துன் துன்பிலா வீரளித்தெண்ணிய வனைத்துன் தருஞ்சபை யருட்பெருஞ்ஜோதி. எவ்விதத் துன்பமும் இல்லாத நித்திய வாழ்வை அளித்து நாம் எண்ணிய நன்மைகள் அனைத்தையும் அருளும் சபையே அருட்பெருஞ்ஜோதி. நாற்பத்தேழு. பாணிப்பிலதாய் பரவினோர் கருள்புரி ஆணிப்போ நம்பனத் தருட்பெருஞ்ஜோதி. தன்னை போற்றி துதிப்பவர்களுக்கு தாமதம் பாணிப்பு இன்றி உடனே அருள் புரியும் மாற்றுக் குறையாத ஆணிப்பொன் போன்ற அம்பலமே அருட்பெருஞ்ஜோதி. நாற்பத்தெட்டு. எம்பல மெனத்தொழு தேத்தினோர் கருள்புரி அம்பலத்தாடல்செய் யருட்பெருஞ்ஜோதி. நீயே எங்கள் பலம் துணை என்று சரணடைந்து ஏத்துவோருக்கு அருள்பாலித்து ஞான வெளியில் திருநடனம் புரிவது அருட்பெருஞ்ஜோதி. நாற்பத்தொன்பது. தம்பர ஞான சிதம்பர மெனுமோர் அம்பரத்தோங்கிய அருட்பெருஞ்ஜோதி. மேலான ஞான ஆகாயம் சிதம்பரம் என்று சொல்லப்படும் அந்த பரவெளியில் ஓங்கி ஒளிர்ந்து கொண்டிருப்பது அருட்பெருஞ்ஜோதி. ஐம்பது. எச்சபை பொதுவென வியம்பின ரறிஞர்கள் அச்சபை இடங்கொழு மருட்பெருஞ்ஜோதி. சாதி மத பேதமற்ற பொதுச்சபை என்று ஞானிகளால் எந்தச் சபை போற்றப்படுகிறதோ அந்தச் சபையில் வீற்றிருப்பது அருட்பெருஞ்ஜோதி.